போட்டு சாப்பிட வேண்டியதான். சூடான உப்புமா ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். கோதுமை ரவை ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம குக்கரில் விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். அடுப்பில் குக்கர் வச்சாச்சு. எண்ணெய் தேவையான அளவுக்கு ஊற்றிக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்கும். எண்ணெய் சேர்த்தியாச்சு. கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் வர வரன்னு இல்லாமல் உப்புமா நல்லாயிருக்கும். இது ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். பருப்பு அரை ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். வெடிக்கட்டும், கடுகெல்லாம் வெடிக்கட்டும். கடுகு உளுத்தம் பருப்பெல்லாம் வெடிக்கட்டும். பார்த்திங்கன்னா நாலு குண்டு மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை ஒன்றா சேர்த்திக்கிறேன். கிளறு கிளறிக்கலாம், ஒரு கிளறு கிளறிக்கலாம். வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்திக்கிறேன். கிளறிக்கலாம். மிளகாத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டுமே சேர்த்திக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்து வச்சு கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தியாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே வணங்கிருச்சு. இதோட நம்ம ரவையை சேர்த்திக்கலாம். ரவையை சேர்த்திக்கலாம். ரவையை சேர்த்து கோதுமை ரவையை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா கலந்து வர மாதிரி இது ஒரு வறு வறுத்துக்கலாம். அப்படி எண்ணெயிலேயே அடுப்பு கம்மியில் வச்சு இப்படியே வறுத்தாச்சு. இதில் சிம்லேயே வச்சு வறுத்துக்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு வறுத்தாச்சு. ஒரு மூணு நிமிஷம் அல்லது அஞ்சு நிமிஷம் வச்சு வறுத்துருப்பேன். அது தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு டம்ளர் ரவை போட்டிருக்கேன், ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்தியாச்சு. சேர்த்து கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். உப்புமா பாருங்கள் வெந்துருச்சு. விசில் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இறக்கிடணும். ஒரு விசில் வரக்கூடாது. விசில் வர மாதிரி இருக்கும்போது ஆஃப் பண்ணிடணும். உப்புமா ரெடி ஆயிடுச்சு. கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக எவ்வளோ டே அழகாக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்டா. போட்டு சாப்பிட வேண்டியதான். சூடான உப்புமா ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.